ஒரு சமாதான சூளளைக்கு கொண்டு வந்தल्लभன் சொன்னது அதே காத்து அடிச்சிட்டு இருக்க போதே அதே அனுகூலம் இல்லாத பாதையில் நின்று தான் சொல்றார் எனக்கு தேவன் நம்பிக்கை இருக்கு எனக்கு தேவனிடத்துல நம்பிக்கை இருக்கு எனக்கு தேவன் நம்பிக்கை இருக்கு இந்த வசனத்தை தியானிக்கும் போதுதான் ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தையை எனக்குள்ளே சொல்ல வைத்தார் நடக்கிறது பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்ல நடத்துக்குறவர பார்த்தா எனக்கு நம்பிக்கை இயப்பா இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல என்ன கொண்டு வந்தீங்க எனக்கு எனக்கு இன்னோ இந்த காரியத்துல நம்பிக்கை இருக்கு ஏன் இப்படி ஒரு சிச்சுவேஷன் இந்த ஒரு சிச்சுவேஷன் வந்த பிறகுதான் அவனுடைய வார்த்தைக்கு அந்த வேல்யூ

கூட பார்த்தா எனக்கு இருக்கிற நம்பிக்கை போகும் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் புதிய பாட்டிலே இருநூற்றி நான்காவது பக்கம் அதனுடைய இருபதாவது வசனத்தில் அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபது இங்கே பவுல் சொல்லுகிறார் அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடினால் இடி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று அற்று போகிறது போல இருக்கிறது என்று சொல்லவில்லை அது அற்று போயிற்று இது சொல்ற இந்த வார்த்தை சொல்லுவது சாதாரணமான ஒரு மனுஷன் கிடையாது தேவனுக்காய் வல்லமையாய் பயன்பட்டு கொண்டிருக்கிற மனுஷன் தேவனை நம்பி நடக்கிற மனுஷன் தேவனுக்காகவே புறப்பட்ட மனுஷன் அந்த மனுஷனுடைய ஒரு சூழ்நிலை ஒரு சிச்சுவேஷன் எப்படி மாறுதுன்னா அவர் சொல்றாரு எனக்கு நம்பிக்கை முழுமையும் அற்று போயிட்டு இதை சொல்லி கொண்டிருந்த அதே சூழ்நிலை நடுவில் கொஞ்ச நேரத்திலேயே பவுல் இன்னொரு வார்த்தை சொல்லுகிறார் அதுதான் இருபத்தி ஐந்தாவது வசனம் மனுஷரே திடமனதாயிருங்கள் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன் எத்தனை பேர் கரங்களை உயர்த்தியாமே என்று சொல்ல முடியும் நம்பிக்கை அற்று போன இடத்துல அதே பொருள் எழுந்து நின்று கொஞ்ச நேரத்தில் சொல்றாரு எனக்கு நம்பிக்கை இருக்கு காலை நேரத்தில்

நம்பிக்கை அற்று போயிட்டு சொன்ன இடத்துல இந்த பவுலால எப்படி இப்ப இந்த வார்த்தையை சொல்ல முடிகிறது நம்பிக்கை அற்று போயிட்டு என்று சொன்ன வார்த்தைக்கு காரணம் அதே வசனத்தில் நாம் வாசித்தோம் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் அதாவது எனக்கு அனுகூலமான எந்த பக்கமுமே இல்லை சுத்தி பாக்கிறேன் எனக்கு அனுகூலமான எந்த அடையாளமும் தெரியல எந்த பக்கமும் இல்லை எந்த பக்கமும் இல்ல ஒரு பக்கம் சொல்றாரு அனுகூலமான எதுவும் இல்லட்டு அடுத்து சொல்றாரு மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டே இருக்குதான் அது ஸ்டாப் ஆகல ஒரு பக்கம் அனுகூலமான எதுவும் இல்ல இன்னொரு பக்கம் என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துட்டே இருக்கு இத பார்க்கும்போதுதான் பவுல் சொல்றாரு இனி இது காரியத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை இனி நான் தப்பி பிழைப்பேன் இனி இனி என்னால நிக்க முடியும் இனி இந்த காரியத்தை என்னால ஜெயிக்க முடியும் இனி இந்த காரியத்துல நான் முன்னேறுவேன் இனி இந்த காரியத்தை நான் சுதந்தரித்து கொள்வேன் இனி இந்த காரியத்தை என் லைஃப்ல நடந்துரும் இந்த நம்பிக்கை எனக்கு அட்டு போயிட்டு ஏன்பா இப்படி ஒரு வார்த்தை சொல்ற நீ தேவனுக்காய் நிற்கிறவன் அல்லவா நீ தேவனை ஆராதிக்கிறவன் அல்லவா நீ தேவன் மேல் விசுவாசத்தில் உறுதியா இருக்கிறவன் அல்லவா அப்புறம் ஏன் உன் வாயில இந்த வார்த்தை வருதுன்னா பவுல் சொல்லுகிறார் எனக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் அனுகூலம் இல்லை ரெண்டாவது என் வாழ்க்கையில பிரச்சனை அடிச்சுட்டே இருக்கு அட்லீஸ்ட் பெருங்காற்று அடிக்கிறது ஸ்டாப் ஆனா கூட ஒரு நம்பிக்கை இருக்கும் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இப்படிதான் ஒரு பக்கம் எல்லா வாசலும் அடைபட்டுச்சு இன்னொரு பக்கம் நேற்றுக்குதான் பிரச்சனை பார்த்தா இன்னைக்கும் சிலர் என்ன டிசைட் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கும் ஆமாம் சில சொல்கிற வார்த்தையை என் லைஃபை இப்படி தான் பாஸ்டர் எனக்கு நான் ஆண்டவர் இப்படி எழுதி வச்சிட்டார் நான் பிறந்ததுலேருந்து இப்படி தான் சந்திச்சிட்ருக்குறேன் இதுதான் என் லைஃப் ஃபாஸ்டர் ஆமாம் ஒரு சுச்சுவேஷனில் ஆம நான் படித்து முடிச்சுட்டா எனக்கு சூழ்நிலை மாறும்னு பார்த்தேன் மாறல சரி கல்யாணமாக நான் சூழ்நிலை மாறேன்னு பார்த்தேன் அதுக்கு ஒரு பிரச்சனை ஜாஸ்தியாச்சு இல்லை நாளுக்கு நாள் அதாவது ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்க எடுத்து வைக்க பிரச்சனை அதிகமாகுது இருந்த வாசல் எல்லாம் அடைபடுது இதை பார்த்துட்டு தான் பவுல் சொல்றாரு எனக்கு நம்பிக்கை அட்டு போயிட்டு இப்படி சொல்லிட்டு இருந்த பவுல ஒரு சமாதான சூழ்நிலைக்குள் கொண்டு அவன் சொன்னது அதே காட்டு அடிச்சிட்டு இருக்கும் போதே அதே அனுகூலம் இல்லாத பாதையில் தான் சொல்லுகிறார் எனக்கு தேவனிடல நம்பிக்கை இருக்கு எனக்கு தியானிக்கும் போதுதான் ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தையை எனக்குள்ளே சொல்ல வைத்தார் நடக்கிறத பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்லை நடத்துகிறவரை பார்த்தா எனக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு தேவனிடத்துல நம்பிக்கை இருக்கு எனக்கு தேவனிடத்துல நம்பிக்கை இருக்கு இந்த வசனத்தை தியானிக்கும்போதுதான் நான் அவர் இப்படி ஒரு வார்த்தையை எனக்குள்ளே சொல்ல வைத்தார் நடக்கிறதை பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்ல நடத்துகிறவரை பார்த்தா எனக்கு நம்பிக்கை இருக்கு எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும் நடக்கிறத பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்ல நடத்துகிறவரை பார்த்தா எனக்கு நம்பிக்கை உண்டு என் கண்களை எடுப்பே என் கைகளை உயர்த்திடுவேன் உமுகம் நோக்கிடுவேன் நான் வெட்கப்படுவதில்லை என் கண்களை என் கைகளை உயர்த்திடுவே நான் இந்த வார்த்தை சொல்ல என் கண்களை என் கண்களை நடக்கிறத பார்க்காதீங்க நடத்துகிறவரை பாருங்க மேற்கும் கிழக்கும் விசுவாசத்தோட எந்த திசை அடைபட்டிருந்தாலும் ஒரு திசை உங்களுக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது யாருக்கோமே உன் கண்களை எடுத்துப்பார் இதோ வானம் திறக்கப்பட்டிருக்கிறது என்

எத்தனை பேர் தைரியமா இந்த காலை ஒரு விஷயம் வலது கரத்தை உயர்த்து ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க ஆண்டவரே எனக்கு என் மேல நம்பிக்கை கிடையாது எனக்கு என்ன சுற்றி இருக்கிறது மேல நம்பிக்கை கிடையாது ஆனா எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குதுப்பா எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குதுப்பா சொல்லுங்க சொல்லுங்க இந்த வார்த்தை அறிக்கை பண்ணுங்க சபையே உங்க ஆமைய எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குது நடத்துகிறவர் என்னோடு இருக்கிறபடியா எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரம் நடக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது ஆமா இப்படி ஒரு நம்பிக்கை இந்த பவுலுக்கு உண்டாத ரீசன் இந்த சிச்சுவேஷன்லையும் பவுல் என்ன சொல்றார் தெரியுமா இருபத்தஞ்சுல சொல்றார் இருபத்தி ஒன்று முதல் அங்க சொல்றார் அநேக நாள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்த போது பவுல் அவர்கள் நடுவிலே நின்று மனுஷரை இந்த வருத்தமும் சேதும் வராதபடிக்கு என் சொல்லை கேட்டு கிரேத்தா தீவை விட்டு புறப்படாமல் இருக்க வேண்டியதா இருந்தது ஆகிலும் திறமனதா இருங்கள் இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன் தானே கொஞ்சம் முன்னாடி சொன்ன நம்பிக்கை அட்டு போயிடுச்சு இப்ப நீ எங்களுக்கு தைரியம் சொல்ற எதுனால உனக்கு இந்த தைரியம் வந்துச்சு அப்பதான் சொல்றாரு ஆமே என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியில என்னிடத்தில் வந்து நின்றார் இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன் இந்த பிரச்சனையிலையும் அவர் என்னோடு இருக்கிற அந்த கனெக்ஷன் கட்டாக விடல எனக்கு ஆண்டவருக்கு இருக்கிற கனெக்ஷன் கட்டாகல ஆமே நாமே நாமே இன்னும் புரியும்படி சொல்லணும் இந்த பிரச்சனையிலையும் எனக்கு நம்பிக்கை அட்டு போயிடுச்சு ஆனாலும் பிரசனத்துல வந்து உட்கார்ந்தா என்கிட்ட தான் அவர் பேசிட்டு இருக்கிறா எனக்காக தான் அவர் பேசிட்டு இருக்கிறா என்னோடு தான் அவர் பேசிட்டு இருக்கிறா இந்த கனெக்ஷன் கட்டாகல எனவே எனக்கு நம்பிக்கை சூழ்நிலை எனக்கு இருக்கு நம்பிக்கை கொஞ்சம் இருக்கும்போது ஆண்டவர் எப்படி என்கிட்ட பேசுகிறாரோ அதே போலதான் இந்த சிச்சுவேஷன்ல பேசிட்டு இருக்கிறார் சிச்சுவேஷன் மாறினது அவர் வார்த்தையை மாற்றவில்லை சிச்சுவேஷன் மாறினது என்கிட்ட நெருங்கி நின்றவ தூரம் போகல சிச்சுவேஷன் மாறினது என்னை கரம் பிடித்தவர் என் கையை விட ட்ரை பண்ணல அவர் என்னோடு தான் இருக்கிறார் என்று විශ්වාසிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி நல்ல கைகளை தட்டி என் தங்களை பொதுவாகவே நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாமே தலைகிலா மாறும்போது நெருக்கம் நம் வாழ்க்கையில் அதிகமாகும் போது ஆகும்போது நெருங்கினவர்கள் எல்லாம் தூரம் ருசிச்சவங்க மட்டும் கைய வைத்து ஒரு ஆமை பார்த்தீங்களா சபையை கை வைத்து நெருக்கம் அதிகமாக அதிகமாக நெருங்கினவர்கள் தூரம் ஆவார்கள் ஆனா பவுல் சொல்றார் இந்த நெருக்கத்துல அவர் நெருங்கிதான் இருக்க எனக்கு பிரச்சனை கம்மியா இருக்கும் போது அவர் எப்படி நெருங்கி இருந்தாரோ இந்த பிரச்சனை ஜாஸ்தியான இடத்துல

அவனுடைய வார்த்தைக்கு அங்கே வேல்யூ உண்டாகுது சில சூழ்நிலை கத்தர் உங்களுக்கு அனுமதித்தது உங்களை வேல்யூவா மாத்துறதுக்காக இன்னைக்கு சில கண்களுக்கு முன்பாய் நீங்கள் அற்பமா என்னப்படுகிறீர்களே அதே கண்களுக்கு முன்பாய் நீங்கள் ஒரு வேல்யூ பர்சனா உங்கள் வார்த்தைக்கு பலன் உண்டு உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டு எத்தனை பேர் நம்பி ஆமேன் என்று சொல்றீங்க கத்தர் உண்மை உள்ளவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர் எல்லாரும் எழுந்து தேவ அதே சமூகத்துல இருந்த எனக்கு நம்பிக்கை உண்டு காரணம் நடக்கிறதை பார்க்கவில்லை நடத்துகிறவரை பார்க்கிறேன் என் பலனாகிய கர்த்தாவே நான் உண்மையை நம்பியுள்ளே கைவிடப்படுவதில்லை என் பலனாகிய கர்த்தாவே நான் உண்மையே நம்பியுள்ளே கைவிடப்படுவர் என் கால்கள் கால்கள்ருக்கும் போதல்ல தாங்குதயாவும் கிருவர் என் கால்கள் சருக்கும் போதல்லா தாங்குதயாவும் கிருவர் நான் அழுது புலமும் நேரமெல்லாம் நான் அழுது எத்தனை பேர் சொல்லுவேன் அனைக்குதப்பா எங்க அட்ட சூழ்நில எல்லாருடைய வார்த்தையும் மாறுங்க அவர் உங்ககிட்ட அதே வார்த்தையை பேசிட்டு இருக்கிறார் அவன் இந்த இந்த உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இதுல பகுலுக்கு நம்பிக்கை ஊட்டும்படியா அந்த பகுதியில அந்த அந்த போட்ல யாருமே கிடையாது யாருமே கிடையாது யாரும் எனக்கு நம்பிக்கையான வார்த்தை சொல்றதுக்கு இல்லையன்னு சொல்லிவிட்டு பவுல் சோர்ந்து போகல நான் எப்பவுமே சொல்லுகிற வார்த்தை விசேஷமாய் தேவன் நடத்துகிற சில பாதைகள் உண்டு அந்த பாதையின் ஆரம்பத்திலே நம்மோடு கூட நம்மளை உற்சாகப்படுத்துறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க ஆனா தேவன் சில சிச்சுவேஷன்ல கொண்டு வருவார் பாருங்க அந்த சிச்சுவேஷன்ல யார் ஆரம்பத்துல உற்சாகப்படுத்தினாங்களோ அவங்க வாயிலே வரும் நீ இதை விட்டுரு அப்படின்னா நீ இன்னும் ஏன் நம்பிட்டு இது உனக்கு நடக்காது ஆமா சில சிச்சுவேஷன்ஸ்ல நீங்க தனியா தான் நம்ப வேண்டியது இருக்கும் ஐயோ என் கூட இருக்கிறவங்க நம்பலே அதனால நான் நான் கூட இருக்கிறவங்களை பார்த்தா எனக்கு இருக்கிற நம்பிக்கையும் போகும் என்ன நடத்துகிறவரை பார்த்தா இல்லாத நம்பிக்கையும் போகும் எதையும் கத்தர் சும்மா சந்திக்க வைக்கவில்லை என்னை சந்திக்க வைக்கிறது அத்தனையுமே சாட்சி ஆவதற்கென்று நம்புகிறவர்கள் நல்ல கைகளை கட்டி என் பலனாகிய கத்தாவே நான் உண்மையை நம்பியுள்ளே பாடுங்கள் கைவிடப்படுவதில்லை எந்த பலனாகிய கத்தாவே நான் உண்மையை நடுவில் ஏத்தார்கள் <laughs> என்னை விடமாட்டு விடமாட்டேக்கு மேல அவர் எதையும் அனுமதிக்க மாட்டார் அவருக்கு தெரியும் சொல்லுக நீரே நீரே நம்பிக்கை இருக்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது ஏதோ வச்சு பவுலே சொல்ற இன்னைக்கு கத்திரியா கிட்ட பேசிட்டு இருக்கிறான் இன்னைக்கு இந்த காரியத்தை குறித்து என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறான் எனக்கு நடக்கிறதை பார்த்து என்னோடு கத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார் என் ஆரம்பத்தில் என் ஆண்டவர் எப்படி பேசினாரோ அப்படிதான் இன்றும் இந்த காரியத்தில் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார் எனவே எனக்கு நம்பிக்கை உண்டு என்று விசுவாசிக்கிற உள்ளவே அலை லூயா அலை லூயா நடக்கிறத பார்த்த நம்பிக்கை இல்லப்பா நடத்துகிறவரை அடிக்கிற அலைய பார்த்தா மூழ்கிறது ஆண்டவரை நீரை இந்த வார்த்தை பேதுரு கேட்கும்போது கடல் அடிக்கிற அலையில அமைதியாக்குகிற கத்தரை பார்த்த பிறகு பேதூர் இது அமைதியாக்குங்கன்னு கூட கேட்கல அட நான் இதுல நடக்கட்டுமான்னு கேக்கிறேன் அவரை பார்க்க தொடங்கிட்டீங்கன்னா அடிக்கிற பிரச்சனையை ஓய பண்ணுங்கன்னு கேட்க மாட்டீங்க அட நான் நிக்கிறேன் நிற்கிறேன் ஆண்டவர நம்ம அவரை பார்க்கறது எங்க மிஸ் ஆகுதோ அங்கதான் நம்ம பல இடத்துல நிக்கிறதுக்கு தவிர தடுமாறுவோம் அவரை பார்த்துட்டீங்கன்னா அவன் பவுல் நினைச்சாரு எல்லாமே முடிஞ்ச கூட்டத்துல இந்த கனெக்ஷன் முடிஞ்சுட்டு இல்ல இல்ல

வரை நான் நம்புவேன் என்ன சோறுவரே நம்புவே நம்புவே நம்பிக்கையோட சொல்லுகின்ற வார்த்தைய நான் நம்புவேன் நம்புவேன் நம்புவே நம்புவே நம்புவீரே நப்பா நான் நிற்கும் நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கை நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து இன்னைக்கு நம்பிக்கை இருக்குது சமையல் இன்னைக்கு நம்பிக்கை இருக்குது இந்த காரியத்துல ஓ நான் நான் நம்பு நம்புவே என்னேருவரே சுற்றி எதுவுமே இல்ல சூரியனோ நட்சத்திரங்களோ எதுவும் கண்ணுக்கு தெரியல ஆனாலும் சொல்லுங்க என் நம்பிக்கை ஆயிருக்கிறேன் எந்த வருடத்தில் நம்பிக்கை ஆயிருக்கிறேன் நடக்கிறதை பார்த்தால் எனக்கு நம்பிக்கை இல்ல ஆனால் நடக்குகிறவரை பார்த்தா நடக்கிறது பார்த்தா எனக்கு நம்பிக்கை வாழ்க்கை முடிந்தது கேட்டுவதற்கு யாரும் இல்லை என்னை தேற்றுவதற்கு உன்னை சுற்றி யாருமே கிடையாது ஆனாலும் நீ சொல்லு இருக்கிறப்பா ஒரு வார்த்தை ஆவியானவர் சொல்ல ஏவுகிறார் ஆமே இந்த படகுல பவுலுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்ல ஆனா இந்த பவுல் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லுகிறா அன்பான உள்ளமே கத்தரை நம்பி இருக்கிற சில உள்ளத்துக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா சொல்றேன் இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை ஆனா உங்களை கத்தர் அநேகருக்கு ஆறுதலாக மாற்ற போகிறான் நம்புற தேவ பிள்ளைங்க இதற்காகவே என்னை இப்படி நடத்துகிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் நல்ல கைகளை தட்டி சந்தோஷத்தோடே நான் நம்புகிறேன் ஆண்டவரை நான் நம்புகிறேன் ஆண்டவரை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே நீங்கள் நடுவில் மகிமைப்பட்டுக் கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம் நீர் மாத்திரம் பெருகவும் நாங்கள் சிறுகவே இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென்